அவ்வளவு பெரிய மாற்றத்தை உடல் சந்திக்கிறத பார்க்க முடியும். உடல் ஆரோக்கியம் அடையும், செரிமானம் ஆரோக்கியம் அடையும், உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு நீங்குவதை பார்க்க முடியும். வயிறு நமக்கு ஒரு தொந்தரவு செய்யாத உறுப்பாக, அசௌகரியம் இருக்கின்ற உறுப்பாக உணராமல் ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை அடைய வேண்டும்ன்ற ஒரு ஆசை இருப்பவர்கள், உணவுக்குழல் எரிவு நோயின்னு சொல்லக்கூடிய ஆசிட் ரிஃப்ளக்ஸ், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள், வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், குடலில் ஏற்படுகின்ற புண்கள் வரை அனைத்து வகையான சிரமங்களையும் குறைத்து நம்மை ஆரோக்கியப்படுத்துகின்ற அருமருந்து எது அப்படின்னா இந்த கொத்துமல்லி இலை தான். கொத்துமல்லி இலை மிகச்சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டி. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் டைமில் எந்த மாதிரி சாறுகளை சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்னு அதிகம் தேடப்பட்ட தேடல்களுடைய முடிவுகளில் பார்த்தீங்கன்னா முதல் 3 இடத்திலேயே கொத்துமல்லி சாறு உலகம் முழுவதும் இருந்ததை நம்ம பார்த்தோம். எலுமிச்சை சாறு சாப்பிட்டா நல்லது, சூடான க்ரீன் டீ சாப்பிட்டா நல்லது. மூன்றாவது கொத்துமல்லி சாறை எலுமிச்சை சாறு தேன் கலந்து சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும் அப்படிங்கிற ஒரு கருத்து உலகம் முழுவதும் பரவப்பட்டதை பார்த்தோம். அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிகச்சிறந்த மருந்து.